அடுத்ததாக இப்போ அந்த அராம்கோ இதை பற்றியும் கேட்டிருக்கிறாங்க அது சவுதியாக இருக்கிறதுனால ஏன்னு கேட்டால் அது வந்து பாதுகாக்கப்பட்ட அபய பூமியெலாம் மக்காவெலாம் அங்கே தான் இருக்குது அதுலேயே போய் தாக்குதல் நடத்துறதுக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் அதுக்கும் தாக்கிருவோம் இங்கே அங்கிட்டும் போயிடுமே அந்த மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் வந்துடுமோங்கிற ஒரு கவலையில் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க இதை வந்து ஒரு கேள்வியாக கேட்குறாங்க இதில் என்ன என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டால் இதில் சவுதியாக இருந்தாலும் சரி ஈரானாக இருந்தாலும் ஈரான் தான் பேக்கர் ஒளிப்பர் ஈரானாக இருந்தாலும் சரி இவர்கள் வந்து முஸ்லீம் சமுதாயத்துக்கு பெரிய அச்சுறுத்தலான முஸ்லீம்களை கொள்வதற்கு உரிய முடிவெடுத்த ரெண்டு நாடுகளாக இருக்கிறார்கள் முதல் விளைக்கணும் ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்கன்னா எமன் நாட்டில் ஒரு பிரச்சனை அந்த நாட்டினுடைய அரசாங்கத்து மீது அந்த மக்களில் ஒரு சாரார் போராடுறாங்க இது இஸ்லாத்துக்காக அவன் இஸ்லாமிய ஆட்சி நடத்தலை இவனை இஸ்லாத்துக்கு போராடலை உன் ஆட்சி பிடிக்கலைங்கிறதுக்காக வேண்டி உள்ள ஒரு அரசியல் போராட்டம் இதில் அந்த நாட்டுக்காரன் பார்த்துக்குறான்னு இருக்காம சவுதிக்காரன் போய் என்ன செய்கிறான்னு கேட்டால் அவன் வந்து ஆட்களை அனுப்பி வா குண்டுகளை போட்டு மக்களை கொள்கிறான் சவுதி போய் என்ன செய்கிறான் எம்என் நாட்டில் வந்து இந்த ஹைட்டிங்கிற ஒரு இனத்தை அவர்கள் இருக்கிறாங்க அவங்க மேலே என்ன செய்கிறான் குண்டு போல பொழிஞ்சு தாக்குதல் நடத்துகிறான் ஆனால் ஒரு ரெண்டு நாட்டு பிரச்சனை பேச்சுவார்த்தை நடத்தி எதாவது செய்ய ஒதுங்கிடுது இப்படி இந்த இந்த இஸ்லாமிய வரலாறு ஆரம்பத்தில் குலப்பாக்கள் காலத்தில் நடந்துச்சோ அந்த மாதிரியான ஒன்றை முஸ்லீம்களுக்குள்ள ஒரு சண்டை போடும் பொழுது நான் எதுலேயும் அவங்கள இருப்பேன் ஏன்பா இருக்கிறீங்க எனக்கு ஒதுங்கி இருக்க வேண்டியது தானே அப்போ இவன் என்ன செய்கிறான்னு கேட்டால் இவன் விமான உள்ள இராணுவ பலத்தை எல்லாம் காட்டி இவன் உண்டே அங்கே வந்து குண்டுகளை கூட அழிக்கிறாங்க மாதிரி சிரியா சிரியாவில் என்ன இது ஒருத்தான் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கிறான் சியாவுடைய ஆள் ஆட்சி பண்ணுறாங்கிறாங்க அவனுக்கு எதிராக மக்கள் போராடுறாங்க இதுலேயும் வந்து எது இஸ்லாமிய ஹிலாபத்துக்கு அவன் இவனு போராடல அவனும் போராடலை இன போராட்டமாக தான் நடந்து கொண்டு இருக்குது அதில் வந்து அந்த ஆட்சியாளர்கள் என்ன செய்கிறாங்கன்னா அந்த போராளிகளை நசுக்கிறாங்க நசுக்கிறதுக்கு ஈரான் சப்போர்ட் பண்ணிட்டு அவங்க சிரிய அரசாங்கத்தில் சேர்ந்து கொண்டு அங்கே உள்ள முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்க அவங்க கொடுக்கிறான் இவங்கன்னு முஸ்லீம்களை கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம் அவனும் முஸ்லீம்களையும் கொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இதில் பேசாமல் ஒதுக்கி இருந்தாங்கன்னா சேதங்கள் குறைவாக இருக்குது ஒரு நாங்கள் ஒரு நாட்டில் இவன் அவர் தான் என்ன என்ன செய்ய போகிறீங்க இப்ப எவன்னா இருந்து என்னத்தை இஸ்லாத்துக்காக செஞ்சுட்டான் ஒண்ணும் செய்யல இஸ்லாத்தே குரான் அதீஸ் சொல்லக்கூடிய நாட்டுல எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டாங்க சவுதியில அவனாச்சும் அவன் சியா கொள்கையில் இருக்கான் அதுல உறுதி அவன் இருக்கிறான் இவங்க தவித கொள்கையில் இவங்க உறுதியா இல்ல இவங்க எந்த கொள்கையின்படி ஆட்சி நடத்துறாங்களோ அந்த கொள்கையில இல்லாம ஆடல் பாடல் கூத்து கும்மாளம் எல்லாமே என்ன செஞ்சிருச்சு சவுதியில அனுமதிக்கப்பட்டுருச்சு உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட இஸ்லாம் இல்லை நீ என்ன இஸ்லாமிய ஆட்சிக்கு போற உங்ககிட்ட இஸ்லாமிய ஆட்சி வேணாங்கிற அளவுக்கு நீ முடிவெடுத்த ஒருத்தன் வந்துக்கிட்டு எமெனில் போய் என்ன ஆட்சி அமைக்கிறதுக்கு போகிறவங்க நாட்டை காப்பாற்றிட்டு இருக்க வேண்டியதானே இப்போ ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்கன்னா தேவையில்லாத வேலையை செய்யக்கூடிய நாடுகள் தான் அதில் ஒரு பிரச்சனையாக இருக்குது இப்போ என்னன்னு கேட்டால் அந்த சவுதிக்காரன் போய் இங்கே போய் தாக்குதல் பண்ண உடனே இப்போ என்ன செய்கிறாங்கன்னா சவுதி யோசிக்கிறான் நீ வந்து அவனுக்கு சப்போர்ட்டாக இருக்கு இல்ல அப்போ நான் வந்து இவனுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிற அந்த சவுதிங்கிற ஆளுகளுக்கு ஈரானுக்கான ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறான் ஈரானை பொறுத்த வரைக்கும் இது வந்து உலகத்திலேயே அவன் தான் நம்பர் ஒன்றில் விளைக்கிறது உலகத்திலேயே வல்லரசுகளில் அவங்க ரொம்ப அழகாக ப்ளான் பண்ணி திட்டமிட்டு ஈரானுக்கு நிகராக ஒரு நாடு கிடையாது அந்தளவுக்கு அன்னஞ்சின தன்னையை வலிமைப்படுத்திக்கிட்டான் அந்த ஈராக் கூட சண்டை போட்டு நிறைய அந்த ட்ரைனிங்லாம் எடுத்து அதுலேருந்து வெறி பிடிச்ச மாதிரி இருந்து அளவுக்கு வந்து விட்டாங்கன்னு சொன்னால் இப்போ அமெரிக்கா வந்து ஈரானை தாக்குவதற்கு தான் கப்பலை தான் கொண்டு வந்தாங்க கப்பலில் விமானங்கள்லாம் வச்சுருப்பாங்க பிறகு அளவு கொண்டாந்து ஈரானை சுற்றி நிப்பாட்டி வச்சு விட்டாங்க நிப்பாட்டி வச்சுட்டு அங்கேருந்து நூறு கோடி செலவில் ஆளில்லா விமானத்தை அனுப்பி அதை வந்து ஃபஸ்ட்டு அனுப்பிவிட்டு ட்ரெயில் பார்க்குறான் அந்த விமானத்தை வந்து ரேடர்லாம் கண்டுபிடிக்க முடியாது ஈரானுக்குள்ளே அனுப்புகிறான் யார் அமெரிக்காக்காரன் கப்பலில் இருந்து என்ன செய்கிறான் அந்த விமானம் வந்து பல நூறு கோடிகள் டாலர் செலவில் உள்ள விமானம் அனைத்து வசதிகள்லாம் இருக்கும் குண்டு வீசுறதுலேருந்து தகவல் எடுக்கிறலேருந்து ஒட்டுமொத்த ஈரானுடைய டீட்டெயிலாக எடுத்துடலாம் அப்படி ஒரு விமானம் வந்தால் அவன் ரொம்ப தொலைவில் வரும் கிட்ட வந்தால் தான் அங்கே கண்ணுக்கு தெரிய முடியும் ரொம்ப தொலைவில் இருப்பான் அது கண்ணுக்கு இருக்கிறதே தெரியாது சாதாரண கண்களை கொண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு விமானம் பறப்பது என்ன செய்யாது அவனுக்கு தெரியாது அப்படியான உயரத்தில் இருந்து கொண்டு என்ன வேண்டாலும் செய்யக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இதை வச்சு தான் அமெரிக்காக்காரன் என்ன செய்வான்னா ட்ரெயின் பார்ப்பான் ஏற்றி விட்டான் உடனே தட்டி தட்டானு ஈரானில் இருந்து என்னை சுட்டு தள்ளிட்டான் உலக சரத்தர் கிடையாது இவனுடைய அந்த விமானத்தை இவனை சுட்டது கிடையாது அப்போ ஈரான் என்ன செய்கிறான்னு கேட்டால் அவன் அப்படி ரேடாருக்கு தெரியாமல் வந்தால் கூட எங்களுக்கு கண்டுபிடிக்கிற கண்டும் பிடிப்போம் துல்லியமாக வச்சு அடிப்போம் அடித்து ரெண்டு மூணு நாளைக்கு வாயை திறக்க முடியல அமெரிக்கா மூணு நாளைக்கு பேச்சு மூச்சு இல்லை அப்படிலாம் காணா போய் வரல போய் சொல்கிறார்கள்ட்டாங்க அவன் படத்தை எடுத்து போட்டு விட்டான் அது நடந்து விட்டது நாங்கள் இதுக்கு கணக்கு தீக்காமல் விட மாட்டோம் அடி வாங்கிவிட்டு கணக்கு தீக்காமல் விட மாட்டேன்னாங்க அப்போ கணக்கு தீக்காமல் விட மாட்டேன்னா என்ன செய்யணும் போர்க்கப்பல் நிப்பாட்டிருக்காங்கள போருக்கு போகணும்ல ஒரு விமானத்தை விட முடியாது தள்ளிவிடுவாங்க அவ்வளோ விற்பனை வச்சுருக்காங்க இந்த நவீன காலத்தில் வந்து விமானத்தின் மூலமாக குண்டு போடுறது மட்டும்தான் அமெரிக்காவுக்கு தெரியும் இறக்கி விட்டால் தோற்று போயிடுவாங்க எல்லாம் கூட போயிடுவோம் தரப்படையில் வந்து நின்றுட்டு சண்டை போட மாட்டாங்க இருந்து குண்டு போடுற நமக்கு சேதம் வராதுல குண்டு போட்டு ஆயிரம் ரூபாய் ஓடி போயிடுவாங்க இதை அமெரிக்காவுடைய ஈராக்கில் தான் செஞ்சால் ஆப்கானில் தான் செஞ்சான் எல்லா நாடுகளையும் இவனுடைய யுத்த முறை என்னன்னு கேட்டால் ஆப்கான் வியட்நாமில் தான் ஆட்களை இறக்கி விட்டான் நல்லா பின்னி எடுத்துவிட்டாங்க அன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க இனிமேல் தரப்படை இறக்கக்கூடாது வீட்நாமில் இதே மாதிரி இறங்கி தரப்படை இறங்கி அந்த மக்கள் பொழுது அவங்களுடைய பதிலடி அதை விட கடுமையாக இருந்துச்சு இனி ஒரு காலத்தில் இந்த மாதிரி இறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டாங்க இனிமேல் வான்வெளியில் அடிக்கிறது மக்களுக்கு நமக்கு சேதமே வரக்கூடாது அந்த மாதிரியாக வைத்துக்கொண்டு என்ன செய்கிறான் எல்லா நாட்டிலையும் அடிக்கிறான் அந்த அந்த ஒரு பலம் மட்டும்தான் அமெரிக்காவுக்கு இருக்குது அதை உடைச்சிவிட்டாங்க இவங்க பேர் விமானம் மூலமாக எந்த விமானம் வந்தாலும் வெறும் விமானம் மிஞ்சாது அதை பார்த்தோன்னு என்ன செய்கிறான்னா பின் வாங்குகிறேன் அமெரிக்கா எப்படி எப்படியாவது நம்ம பேக்கில் பிரிட்டன் கப்பல் வந்து பிடிக்கிறாங்க ஏன் வம்பு கிழக்குறான் வேணும்ட வாடான்னு சொல்லி இரண்டாயிரம் கிலோமீட்ரு எங்கே கண்ட்ரோலாம் இருக்கு ஏன் தான் சுற்றி தள்ளிப்பிடுவோங்கறான் எங்கள் நாட்டினுடைய கண்காணிப்பு வளையத்துக்குள்ளா நீங்கள் எல்லாருமே இருக்கிறீங்க ரெண்டாயிரம் கிலோமீட்ரு கடையில் உள்ள எதுவாக இருந்தாலும் காலி பண்ணிடுவோங்குறான் இந்த சவுதி திண்ணி மாடு மாதிரி இருக்காமல் இந்த அரசீரியா ஈராக்கு மாதிரி இருக்காமல் எகிப்து மாதிரி இருக்காமல் இவங்க விவரமாக இருக்கிறாங்க ஈரானில் உங்கள என்ன செய்கிறான் ரொம்ப சார்பாக அதை சிந்தனை செய்து அந்த முதல் இப்போதைக்கு என்னென்னு கேட்டால் ஆகாயத்தின் மூலமான தாக்குதலில் தான் உலகத்தில் வல்லரசா இருக்கிறாங்க அந்த ஆயுதத்தை பறிக்கணும் என்று சொல்லி ஃபர்ஸ்ட் என்ன செய்யறான்னு கேட்டால் அது இன்னும் சொல்ல போனான் இது எப்படி அவன் செஞ்சான்னு கேட்டா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் இல்லா விமானத்தை வந்து அம அமெரிக்காக்காரன் அனுப்புறாங்க அந்த விமானத்தை முழுசக்கியில அறிவிப்பிட்டாங்க அந்த விமானத்தை வந்து சுட்டு தள்ளுறதில்லை எந்த விமானத்தை உளவு பார்க்கறதுக்கு அனுப்புனாங்களோ அந்த விமானத்தை ஈரான்கார என்ன செய்கிறான்னு கேட்டால் முழுசு அப்படி கீழே அவன் நாட்டுக்குள்ளே இறக்கிவிட்டான் அப்போ ரிமோட்டில் அவன் இயக்கிட்டு இருக்கும் போது கூட இவன் இவன் ரிமோட்டில் வச்சு இறக்குறதா இருந்தா இருந்தால் எப்படிப்பட்டவனாக இருப்பான் அதை இறக்கித்தான் அவனுடைய எல்லா ரகசியங்களும் அதில் எடுத்துட்டான்ல அந்த விமானத்தை அக்வேர் ஆணுவராக பிரித்து இந்த டெக்னாலஜியுடைய எல்லாத்தையும் அந்த அதன் மூலமாக அவங்க கற்றுக்கிட்டாங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அப்போ அந்த மாதிரியான அது அதுலேயும் அமெரிக்கா கதிகள் இங்கே போய் நின்றுச்சப்பவே எப்படி விமானத்தை வந்து சுற்றா பரவாயில்லை இறக்குறதா இருந்தா நம்ம ரிமோட்ல ஒன்னு இன்னொருத்தான் என்ன அர்த்தம் நம்ம கண்ட்ரோல் விட்டு போச்சு தான் அர்த்தம் அப்ப நம்ம அவன் அமெரிக்கா அனுப்புற விமானத்தை இவன் ரிமோட்ல அவன் மேல கொண்டு போட வச்சுப்போம் அதை இயக்க முடியும்னு சொன்னா குண்டு வீசுற விமானத்தை கூட டைரக்ஷன் மாத்தி விட்டுற முடியுமே அந்த மாதிரியான ஒரு தொழில்நுட்பத்துல மிஞ்சிட்ட காரணத்தினால அமெரிக்கா பேக் அடிக்கணும் அப்படி என்ன செய்யணும்னு தெரியாம இப்ப இந்த மாதிரி ஒரு நிலையில என்ன ஆகுதுன்னு கேட்டா இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா கப்பல்கள் போவதில்லை அவனை ஹுர்முசு அந்த நிலை சந்தி வழியாக தான் போகணும் கப்பல் போகும்போது கப்பல் திடீர்னு ஓட்டையாக போயிடுது ஓட்டையாக போனால் மேலேருந்து குண்டு வந்துச்சான்னா மேலே ஷார்ட்லட்லாம் வச்சு பார்க்கறான் அமெரிக்காவுடைய ஷார்ட்லிட்ட கூடுமா எந்த குண்டு இதை தாக்குன்னுச்சு ஒன்றும் தாக்கலாம் இல்லை கப்பல் என்ன செய்ய தண்ணிக்குள்ளேருந்து ஏவுகணை அடித்து கப்பலுக்குள்ளே விட்டு செய்கிறான் அப்படி கப்பலை மூழ்கடிக்க வச்சிடறான் ரெண்டு மூணு நாட்டுடைய கப்பல்களை கம்ப்ளீட்டாக ஆனால் என்னென்னு தெரியலன்னு முடிக்கிறாங்கோ ஈரானுடைய சதிவேல தாங்கிறாங்க சதி வேலைன்னு பச்சையாக சொன்னாலும் பலவீனம் நீ கப்பலில் போயிட்டு இருக்கும்போது எங்கேருந்து வருதுன்னு தெரியாமல் அடிக்கிறான்னு சொன்னால் அப்போ கடல் உள்ளேருந்து ஏவுகணை அடித்து கட தண்ணிக்குள்ளே அது வந்து கப்பலை பார்த்து குடைச்சிடணும் மேலே இருந்தால் உன் சேட்டிலைட்டுக்கு தெரியும் ஒரு சேட்டலைட்டு சேட்டலைட்டில் படம் பார்க்குறாங்க ஒன்றுமே இல்லை ஆனால் கப்பல் உள்ளே போச்சு கப்பல் ஓட்டையா அப்போ என்ன செய்யுது மூழ்கி போகுது அப்போ நான் இப்போ என்ன நம்ம கப்பலை அடித்தா என்ன செய்யணுன்னு பயந்துடுறானுங்க இப்போ மேலேருந்து சுட்டு ஆளு தட்டிடுவாங்க கப்பலில் வந்து நிப்பாட்டி வச்சோம்னாலும் கடல்குள்ள இருந்து வந்து எங்கிற அளவுக்கு ஒரு பீதியை உண்டாக்குறது வந்துட்டான் இப்போ அமெரிக்க பேச்சுவார்த்தை அந்த நடத்தல் மூடிட்டு ஈராக் சதாம் பேச்சுவார்த்தை மாற்ற அமெரிக்கக்காரன் உலக நாடுகள்லாம் கெஞ்சிருச்சு பேச்சுவார்த்தை நடத்தான்னு அமெரிக்கக்காரன் என் கை ஓங்கி இருந்துச்சு இப்போ வந்து அமெரிக்கா பேச்சுவார்த்தைங்கிறான் மாட்டேங்கிறான் முடியாதுங்கிறான் இதான் விஷயம் அப்ப அந்த அந்த அடிப்படையில் இவன் என்ன செய்யறான்னு கேட்டா ஈரா ஈரானில் உள்ளவன் இந்த எமனில் வர்றாங்கல்ல இந்த சவுதினால அவங்களுக்கு வெப்பன்ஸை கொடுக்குறான் கொடுத்து அடி சவுதி அடி ஆனால் ஹரம் அடிக்க மாட்டானுவோம் அவன் முஸ்லீமாக இருக்கிறதுனால ஹரம் அடிக்க பொருளாதாரத்தை அடி பொருளாதாரத்தை அடிங்கிற வகையில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் உலகத்தில் பெரிய ஆயுள் நிறுவனத்தை அடிக்கிறாங்க அதுவும் எப்படி அடிக்கிறாங்க சவுதியில் வந்து அமெரிக்காவோட எல்லா விதமான வெப்பன்ஸும் வச்சுருக்கிறாங்க எந்த எந்த தான் கண்டுபிடிச்சிடும் அந்த விமானம் வச்சுருக்குறாங்க அப்படியான ஒரு நாட்டில் எல்லா வெப்பன்ஸுமே வச்சு சுட்டு தள்ளிடுவாங்க இப்போ என்ன செஞ்சாங்க ரெண்டு மூணு விமானத்தை சுட்டாங்க சவுதியிலேருந்து ஏவுகணையை தூக்கி தூக்கி சவுதி தாக்கியது அழித்ததுன்னெலாம் சொன்னாங்கல்ல அதை தெரிஞ்சவங்க என்ன செஞ்சான்னு கேட்டால் குட்டி விமானத்தில் அனுப்பி அதை ரேடாருக்கும் தெரியாமல் அனுப்பி எல்லா பணம் கொண்டு கொடுத்துருட்டானுவோம் இதில் அராமக போனது மேட்ரு கிடையாது அமெரிக்காவுடைய ஆயுதத்தினாலையும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நான் ஆளை அனுப்புவேன் நான் அனுப்புகிற குண்டு வச்சு தகர்ப்பேன் உங்களால் கண்டுபிடிக்க முடியாதுங்கிற செய்தியை சொல்கிறதுக்காக வேண்டி செய்கிறான் இப்போ அமெரிக்கா என்ன செய்கிறான் நாங்கள் ஒத்துழைப்பு செய்கிறதுக்கு போகிறோம்னு சவுதிக்கு போயிருக்கானான் இப்போ சவுதிக்கு என்ன செய்கிறான் அவன் கடற்படை அனுப்பி நாங்கள் ஒத்துழைப்பு செய்ய போகிறோண்டு இவன் அந்த ஹவுதி கூட என்ன செய்கிறான் வா ஒத்துழைப்பு வாட பார்ப்போம் எங்கிட்டருந்து தப்ப இல்லாங்க இவன் மரட்டாங்க சண்டைக்கு ஒரு இடம் சின்ன பயில் கேட்கப்பாங்க போய் அந்த மாதிரி என்ன செய்கிறான் இந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் சொல்கிறா நீ வா அமெரிக்கா தானே வா நீ எங்கள்கிட்டருந்து தப்பிக்க இடாதுங்கிறான் அப்ப வந்து எதுக்கு சொல்றேன்னு கேட்டா இது ஒரு அரசியல் நடத்துறாங்க ஒரு வகையில் என்னன்னு கேட்டா இந்த அமெரிக்காவுடைய வல்லாதிக்கத்துக்கு இந்த ஒரு இவ்வளவு கேவலம் அதனுடைய சருத்தத்து நடந்தது கிடையாது ஜப்பான்ல குண்டு போட்ட காலத்துல இருந்து அவன் தான் ராஜா ஹிரோசிமாவில் அணு குண்டு போட்டான் இல்லையா அன்னையிலேருந்து உலகத்தை பயங்காட்டிக்கிட்டு இருக்கிறது யார் அமெரிக்கா தான் பயந்து பின்வாங்கன்னு இப்ப தான் கப்பலை பிடிக்கிற பசம் நிற்கிறாங்க என்ன பொருளாதார தடை விதிப்போங்கிறான் அடி அடிக்கன்னு சொல்ல வேண்டியதானே பொருளாதார தடை விதிப்போம் எங்கள் நாட்டிலேருந்து எதுவும் அனுப்ப மாட்டோம் உங்கள் நாட்டில் இருந்து எங்களுக்கு எடுக்க மாட்டோம்னா இதான் அவனுக்கு செய்ய முடிஞ்ச தவிர மேலும் பொருளாதார தடையை அதிகப்படுத்துவதற்கு யோசித்து கொண்டிருக்கிறோம் அதுக்கு ஒரு கமிட்டியை போட்டிருக்கிறோம் அதுக்கு ஒரு அதிகாரணையும் யார் அமெரிக்கா சொல்லுது இந்த மாதிரி ஒரு கேவலத்தை இந்த உலகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது இப்போ கற்றுக்கிற வேண்டிய என்னென்னு கேட்டால் ஈரானில் இருந்து இந்த முஸ்லீம் நாடுகள் ஈரான் வந்து பொருளாதாரத்தில் இருந்து சவுதி அளவுக்கு வலிமையான நாடு கிடையாது இவனும் அதை செய்யலை நீயாண்டா உன்னை வழிபா அமெரிக்கா நீ நீயாண்டா இருக்கிற அமெரிக்கா மெரட்டர் நீயிருக்கலாமல் எல்லா வசதியும் இருக்க தானே செய்யுது காசு பணம் எல்லாமே இருக்குது இவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஜாலியாக ஆட்டம் போடுறது அங்கே வந்து இதோ என்னது தோப்பு மாட்டிக்கிறது இங்கிட்டு பார்க்க அமெரிக்காவில் போய் சட்டை போட்டு போட்டுவிட்டு செய்யறது ஜாலியாக கும்பலம் அடிக்கிறது இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்களே தவிர இவங்களுக்கு வந்து எந்த ஒரு அறிவும் கிடையாது சிந்தனையும் கிடையாது அதனுடைய இவ்வளவு ஹரம்லாம் அடிக்க மாட்டாங்க என்ன ஹௌத்திக்கல் வச்சு அவங்களும் முஸ்லீம்கள் தான் இந்த ஹரமை விட்டுட்டு என்ன செய்வான் பொருளாதாரத்து தான் அடிப்பான் ஹரமுக்கெலாம் எந்த பாதிப்பும் வராது அவன் அடிக்கிறதுக்கு என்னென்னு கேட்டால் சவுதியா நீ வந்து அமெரிக்கா சொல்ல கேட்டு எங்கள் எம்எல்ஏ வந்து கொண்டு போடுற ஓ நாட் நிறுத்திக்க எங்கள் நாட்டில் வந்து கொண்டு போட்டிங்கன்னா நான் திருப்பி அடிப்பேன்னு அடிக்கிறோம் அதனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால் முஸ்லீம் நாடுகள் வந்து இப்படிலாம் வரணும்னு ஒரு காலத்தில் நம்ம என்ன செஞ்சோம் கனவு கண்டோம் அது இந்த ஷீயா நாடு தான் வந்திருக்கிறது தவிர நமக்கு வரல கொள்கையில் ஷியாங்கிறது ஒரு அச்சுறுத்தல் இருக்கு நமக்கு அவன் என்ன இருந்தாலும் ஷியாவாக இருக்கிறனால என்ன செய்வான் நம்ம சியாவுக்கு எதிரான எல்லாம் அழிச்சுடுவானுன்ற ஒரு ஒரு அச்சம் ஒன்று இருக்கே தவிர ஆனால் ஒரு பாடம் என்னென்னு கேட்டால் இவன் அதை எப்படி ஃபேஸ் பண்ணணுங்கிறத கரெக்டாக கொண்டு போய்ட்டுருக்குறாங்க எப்படி இந்த அமெரிக்காவுக்கு தண்ணிங்க பிரிட்டனுக்கு தண்ணி காட்டுறான் பிரிட்டன் கப்பலை கைப்பற்றி கொண்டு வந்துட்டானுங்க ஒன்று இறங்கி பிரிட்டன் கப்பல் போகுது ஹெலிகாப்டரோட கப்பலில் இறங்கி உள்ளே புகுந்து அவனை மாளுமையை பிடிச்சி கட்டி கண்டு நாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்கல்ல உன் ராணுவம் நாங்கள் தானே சுற்றி தானே செய்து கடற்படையில ஒன்றும் செய்ய முடியலை அந்த மாதிரி ஒரு ரொம்ப ட்ரைனிங் எடுத்த ஒரு கூட்டமாகவும் இந்த அறிவியல் துறையில் இவங்க இந்த மாதிரி அறிவியல்லாம் தோற்று நம்ம ராக்கெட்டு ஊடுறது இந்த அறிவியல்லாம் வந்து பாதுகாப்புக்கு யூஸ் ஆகாது பெருமைக்கு யூஸ் ஆகிக்கிறோம் சந்திரயானில் விட்டதுனால என்ன என்ன நடக்கும் ஒன்றும் கிடையாது தண்ணி இருக்கு நிலவுல இருக்குன்னு சொல்லியாச்சு சொன்னோன்னு என்ன வரப்போகுது ஒன்றும் வரப்போகுது எங்களுக்கும் போக ஏனும் அதுதான் அதில் கிடைக்குமே தவிர இவங்க சிந்தனைலாம் ஏழு இருக்குதுன்னு கேட்டால் வெப்பன்ஸ் எங்களை காத்து கொள்வதற்கு எவனும் எங்கள் மேலே கை வைக்கக்கூடாது இதுதான் ஒரு நாடு முதல்ல செய்யணும் இந்த மாதிரி விஷயங்களை செலவு செய்வதை விட அவங்கள யாரும் சீண்ட முடியாத அளவுக்கு என்ன செய்யலாம் வலிமையாக இருக்கான் இதை இவர்கள் தவறவிட்டதுடைய விளைவை சவுதி செஞ்சு இருக்கணு அது செஞ்சு இருந்தார்களே ஆனால் சவுதி இன்றைக்கி உலகத்துக்கு ஒரு அச்சுறுத்தல் கூடிய ஒரு வலிமையான ஒரு வல்லரசாக ஆகியிருந்திருக்கும் இதுதான் இந்த ஆறாமிக்க விஷயமாக இது மாதிரி டீப்பாக சொல்ல வேண்டிய விஷயம் இவ்வளோ போதும்